நான் கிருபானந்த வாரியார் ஐயாவை பத்தி பேசினங்க ஐயா. காங்கேயநல்லூர்ல பிறந்தாங்க. தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தால் கொடூரமாக ஒரு இந்து தர்மத்தை, கடவுளுடைய மகிமையை மக்கள்கிட்ட சொல்றவங்க ஒருத்தர் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதல் ஒரு மோசமான தாக்குதல்னா ஐயா கிருபானந்த வாரியார் அவர்கள் மீது. அங்கே அண்ணாதுரை அவர்கள் கம்பீரமாக நின்று கொண்டிருக்கின்றார்கள். இன்னவருடைய நினைவு நாள். காலையிலிருந்து தலைவர்கள்லாம் வந்து போட்டி போட்டு மாலை போட்டிருப்பாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா அண்ணாதுரை ஐயா சொன்னதை எதுவுமே செஞ்சிருக்க மாட்டாங்க, எதுவுமே செய்ய மாட்டாங்க. போட்டி போட்டுக்கொண்டு நான் முதல்லையா, 7 மணிக்கு நானா, 7:30 மணிக்கு நானா. கட்சிகள் பேரே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியை அண்ணா அவர்கள் துவங்கினார், இன்னொரு கட்சி அண்ணா அவர்களுடைய பேர்ல இருக்கு. சோ அண்ணா அவர்களை பொறுத்தவரை, பேரறிஞர் அவர்களை பொறுத்தவரை இரண்டு முக்கியமான கட்சிகளுக்கும் ஒரு மூத்த தலைவர், முக்கியமான தலைவர், மையப்புள்ளியான தலைவருங்க ஐயா. இவரை பற்றி அண்ணாதுரை ஐயா இறந்த பிறகு அவரை பற்றி தவறாக பேசிவிட்டார் என்கின்ற வதந்தி நெய்வேலியில பரவச்சு. கிருபானந்த வாரியார் ஐயா என்ன சொன்னாங்க நாங்க ஐயா, விதி வலிமையுடையது, ஊழை வெல்ல யாராலும் முடியாது என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தினார். அதாவது விதி வந்து ரொம்ப வலிமையானது, ஒருவருக்கு என்ன கர்மம் எழுதப்பட்டிருக்கிறதோ யாரும் கூட அதிலிருந்து தப்ப முடியாது என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தினார். உடனடியாக திமுக காரங்க இவருடைய வீட்டுக்குள்ள புகுந்து இவர் தினமும் பூஜை செய்து வழிபட்ட சுவாமி சிலைகளை உடைத்து, இவர் மிக ஆசையாக அன்பாக வைத்திருந்த முருகபெருமானுடைய மயிலையும் சிலையும் உடைத்து அவமானப்படுத்தி காவல்துறையினுடைய உதவியோடு கிருபானந்த வாரியார் ஐயா அங்கிருந்து தப்பிச்சு வெளியே வந்தாங்க. அந்த வீட்டுக்குள்ள புகுந்து தாக்குதல் நடத்திய ஒருவர் தன்னுடைய கடைசி காலத்திலே மரணப்படுக்கையில் இருந்த பொழுது கிருபானந்த வாரியார் ஐயாக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். ஐயா, மிகப்பெரிய பாவம் செய்து விட்டேன், எனக்கு நீங்க பாவ மன்னிப்பு கொடுக்கணும், அதன் பிறகு நான் ஆண்டவரிடம் சேர்ந்து விடுவேன் என்று. கிருபானந்த வாரியாருடைய மகிமை அந்த கடைசி நேரத்துல இருந்த உயிருக்கு போராடி கொண்டிருந்தக்கூடிய மனிதரை இவருடைய வீட்டுல வந்து சாமி சிலை யார் உடைத்தார்களோ அவரை போய் பார்த்து விட்டு வந்தார். அது கிருபானந்த வாரியார் ஐயா அவருடைய மகிமை. இன்னைக்கு அண்ணாதுரை ஐயா அவர் இரண்டு விஷயத்தில் ரொம்ப தெளிவா இருந்தாருங்க ஐயா. எந்த காரணத்திலும் கூட அவருடைய குடும்பத்திலே யாரும் அரசியலுக்கு வரக்கூடாது என்பதிலே தெல்ல தெளிவாக இருந்தார். அவருக்கு பின்பு அந்த குடும்பத்தில் அரசியலுக்கு யாரும் வரக்கூடாது. அவருடைய வளர்ப்பு பையன் டாக்டர் பரிமளம் அவர்கள் அரசு மருத்துவராக தமிழகத்திலே பணியாற்றிய பொழுது எந்த காரணத்திற்கும் கூட பரிமளம் அவர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது என்பதிலே திட்டவட்டமாக அண்ணாதுரை அவர்கள் இருந்தார். அதன் பிறகு பரிமளம் அவர்கள் 2008ஆம் ஆண்டு அரசு மருத்துவமனையிலே மருத்துவராக பணி ஓய்வு பெற்ற பிறகு கேன்சர் நோயால் அவதிப்பட்டார். அதாவது அண்ணாதுரை ஐயாவுடைய வளர்ப்பு மகன் டாக்டர் பரிமளம்.
ஹாஸ்பிட்டல்ல போய் சிகிச்சை எடுத்தார். அவருக்கு செலவு செய்வதற்கு குடும்பத்திலே பணம் இல்லை என்பதை புரிந்து கொண்ட டாக்டர் பரிமளம் அவர் தன்னுடைய வீட்டுடைய கிணத்துக்குள்ள குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டார். அதனால யாரெல்லாம் திராவிட கட்சிகள் அண்ணாதுரை ஐயாவுக்கு மாலை போட வருகின்றார்களோ முதல்ல இந்த பாடத்தை சொல்லிக் கொடுக்கணும். அவருடைய மகனையே, வளர்ப்பு மகனையே அரசியலுக்கு விடவில்லை. வளர்ப்பு மகனும் தன்னுடைய கடைசி காலத்திலே புற்றுநோயால் அவதிப்பட்ட பொழுது குடும்பத்திலே இவரால் ஒரு சுமை இருக்கக்கூடாது என்பதற்காக வீட்டினுடைய கிணத்துல குளித்து தற்கொலை பண்ணிட்டாருங்க ஐயா. இன்னைக்கு டாக்டர் பரிமளம் அவர்களுடைய மகள் வயிற்று பேத்தி பிரித்திகா ராணி அவர்கள் 2009 சிவில் சர்வீஸ் பரீட்சையில ஆல் இந்தியா ரேங்க் 171 வாங்கி இந்தியன் ஃபாரின் சர்வீஸ் ஆபீசராக நம்முடைய நாட்டிற்கு இவருடைய பேத்தி பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், கொள்ளு பேத்தி. இதனாலதான் பல டைம் நான் உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவேன், அண்ணே அப்படியே ஒரு குரூப் 4 பரீட்சையை பாஸ் பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆளுவதற்கு ஒரு தகுதி. ஐயாவுடைய குடும்பத்துல அவருடைய கொள்ளு பேத்தி இன்னைக்கு இந்தியன் கவர்மெண்ட் பாரத அரசுக்கு ஃபாரின் சர்வீஸ் ஆபீசராக டிப்ளமேட்டாக வேலை பண்றோம். இது வந்து அண்ணாதுரை அவர்கள் மிக மிக தெளிவாக இருந்தார். அவருடைய குடும்பத்திலிருந்து அரசியலுக்கு யாரும் வரக்கூடாது. ஆனா இவருடைய சமகாலத்துல இவருக்கு பின்பு முதலமைச்சராக வந்த கலைஞர் கருணாநிதி ஐயாவை பாருங்க. அவரு அதுக்கு அடுத்த தலைமுறை, அதுக்கு அடுத்த தலைமுறை, நான்காவது தலைமுறை, நான்காவது தலைவர் ட்ரெய்லர் போட்டாங்க சேலம் மாநாட்டில் பார்த்து. இன்பநிதி ஸ்டாலினை சேலத்தில் இருக்கக்கூடிய இளைஞரணி மாநாட்டிலே அறிமுகம் செய்து வைத்தார். ஒரே குடும்பம் தமிழகத்தை சூறையாடி கொண்டிருக்கிறது. அறிஞர் அண்ணாதுரை அவர்கள் என்னவெல்லாம் போதிச்சாங்களோ அதற்கு நேர் எதிரே திராவிட கழகங்கள் அதனுடைய ஆட்சி மட்டுமல்ல, அரசியல் மட்டுமல்ல, அவருடைய கோட்பாடுகளும் பேரறிஞர் அண்ணாதுரை அவர்களுக்கு நேர் எதிராக இருக்கு. ஆனா வெக்கமே இல்லாம இன்னைக்கு வந்து முதல் ஆளா மாலையை போட்டு போவாங்க.